மாளிகையில் ஒரு பெரிய நெற்களஞ்சியம் இருந்துச்சாம். அதன் அடியில் கொஞ்சோண்டு சின்ன தொலை இருந்திருக்கு. அந்த தொலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெல் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அங்கே அதை பார்த்த ஒரு எலி வந்து அதை டெய்லி அதை சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குது. அதுக்கு திடீர்னு ஒரு ஆசை வருது, நம்ம எவ்வளோ சொகுசாக நம்ம நல்லா ஜாலியாக இருந்துகிட்டு இருக்கோம், இதை நம்ம எல்லா எலிகளுக்கும் சொல்லி நம்ம அதை நம்மளுடைய எப்படி நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும் அப்படின்னு நினச்சிதான். உடனே இது என்ன பண்ணுச்சு, தன்னுடைய நென் எலியெல்லாம் எல்லாரையும் போய் போய் கூப்பிட்டுட்டு வந்துச்சாம். இது என்ன வந்து நெ- நிறைய நெ- நெல் இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட போணுச்சாம். இது போய் கூப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே வந்து பார்த்தா அது சுற்றி சுற்றி கா பார்க்குமா, ஒரு சின்ன தொலை கூட இல்லை இருந்து இருக்காதாம். அந்த எலிகள்லாம் மற்ற எலிகள்லாம் இந்த எலி ரொம்ப பெருமை பீத்துது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்களாம். ஆனால் அந்த தொலையை பெ சின்ன தொலையாக இருக்கும் பொழுது கவனிக்காத அந்த ஓனர் அது பெரிய தொலையானதும் அதை அதை க்ளோஸ் பண்ணி மூடிட்டாரு. இப்போ ஒரு சிறிய தவறு நடக்கும் பொழுது நம்மளுக்கு தெரியாமல் பெரிய தவறாகும் போது கண்ணுக்கு தெரிஞ்சிடுது அப்படிங்கிற கருத்தையும் இந்த கதை சொல்லுது. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு கிடைத்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காம நம்ம மற்றவங்களுக்காக பெருமை பீத்தணும் அப்படின்னு நினச்சோம்னாலும் இப்படி தான் ஆயிடுங்கிறது இந்த கதை சொல்லுது. நன்றி, வணக்கம்.